வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம். இது முத்தூர் வில்லேஜுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். கிணறு ஆழம் தொண்ணூற்றி எட்டு அடி அண்ணனுக்கு தான் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா சில கஸ்டமர் B L D C எப்படி போகுது வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலையும் கேட்டிருந்தாரு. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா சோலாரில் மட்டும் ஓப்பன் வெல் மோட்டர் ஓடிட்டு இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு வந்து கரண்ட்டில் ஓட்டுறதுக்காக இவர் கேட்டுருந்ததுனால ரெண்டுத்துலையுமே ஓட்டுற மாதிரி ஹைப்ரிட் மோட்டார் கேட்டிருந்தார். நாலு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஃபுல்லாகவே விவசாயம் தான். பீன்ஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், மக்காச்சோளம், பூ பயிர் எல்லாமே பண்ணுவார். சோலார் பேனல் ஒரு இரநூறு அடி தள்ளி வச்சுருக்கோம். நாலு பேனல் நானூற்றி நாற்பத்தஞ்சில் நாலு பேனல் சீரியல் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அந்த மோட்டரை எடுத்துகிட்டு ஹைப்ரிட் மோட்டர் கேட்டார், ஹைப்ரிட் போட்டு கொடுத்துருக்கோம். டைம் நாலு மணி. ரெண்டுத்துலேயுமே ரெண்டாகிற மாதிரி தண்ணி நல்லா போயிட்டுருக்கு. இவருக்கு அண்ணனுக்கு தான் போட்டிருக்கோம். நான் உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா.
முனிரத்னம் என் பேர்.
சோலார் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, நாலு வருஷமாக யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம்
நிறைய பேர் சோலார் தண்ணி வரல, கம்ப்ளைண்ட் வருதுன்றாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஆயில் இன்ஜின் வச்சுருக்கீங்க, ஜென்ரேட்டர் இருக்குது, தண்ணி எப்படி வரும், என்னென்ன பயிர் பண்ணுறீங்க, திருப்தியாக இருக்கான்றது சொல்லுங்கள்.
எல்லாமே இருக்குங்க. அது
ஏன்னா நிறைய பேருக்கு பயம்.
எல்லா எல்லா பயிரும் பண்ணிகிட்ருக்காங்க. ட்ரிப்பு ஓடிட்டு இருக்குது.
ஓகே
லேசர் ரோஸ் போட்டு பார்த்துட்டேன், ஸ்ப்ரிங்க்லர் போட்டு பார்த்துட்டேன், எல்லாமே பக்கா வேலை செஞ்சுட்டு இருக்குது.
ஓகே ஓகே. ஏன்னா நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இதில்.
என்ன ஆமாம்,
ஏன்னா புதுசாக போடுறவங்க பயப்படுறாங்க, ஓடுமா ஓடாதா, நம்மளோட சர்வீஸ் எப்படி இருக்குன்றது சொல்லிவிடுங்க.
ஆ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
மற்ற விஷயம் என்னன்றது.
இதில் நல்லா போயிட்டு இருக்குது.
ஓகே
நம்ம ஆயில் இன்ஜினில் கரண்ட்டில் ஓட்டுறதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே ஓகே. நான் இப்போ வந்து இந்த ஹைப்ரிட் மோட்டர் உங்களுக்கு தண்ணி திருப்தியாக இருக்குங்களா? ப்ரெஷர் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஆ இப்போ அந்த மோட்டருக்கு இந்த மோட்டர் ஒன்றும் திருப்தி இருக்குது.
இன்னும் திருப்தியாக இருக்குங்களா? ஏன்னா அது பழைய மாடல் அலுமினிய பாடி, இப்போ வரது எஸ்எஸ் பாடி ஃபுல்லாகவே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இம்ப்ளரும் எஸ்எஸ்ல தான் இருக்கும். நல்லா இன்னும் ப்ரெஷர் வரும். ஏன்னா நமக்கு ஈவினிங் வெயில், ரெண்டாவது வோல்டேஜும் கம்மியாக இருக்குது. ஏழு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. பத்து ஆம்ஸ் வரையும் போச்சுன்னா இன்னும் நல்லா ப்ரெஷர் கிடைக்கும். வாய்க்கா பாசனத்துக்கு நீங்கள் திருப்தியாக ஓட்டிக்கலாம்.
ம் போதும், வாய்க்கால் பாசனம் இவ்வளோ இருந்தால் போதுங்க.
ஓகே. போட்ட காசு எடுத்துட்டிங்களா? சோலாருக்கு நாலு வருஷம் முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணிங்க.
ஆ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஏன்னா அன்னைக்கு ரேட்டு பேனல் அதிகம், இன்றைக்கி ரேட்டு கம்மி.
ஆமாம்
அதனால் இன்றைக்கி கம்மியாக பண்ணலாம், அன்றைக்கி அதிக காசு கொடுத்து பண்ணீங்க நீங்கள்.
ஆமாம்.
உங்களுக்கு திருப்தி அப்படின்னா ஓகே. ஏன்னா அந்த குறை இருந்தாலும் சொல்லிவிடுங்க. ஏன்னா ஏன் நாங்கள் அடுத்து சால்வ் பண்ண முடியும்.
இல்லைங்க இல்லைங்க, அன்னையில அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் கணக்கு போட்டு பார்த்தா டீசல் வாங்கின காசு இங்கே எங்கேயோ போயிட்டுருக்கு. அந்த காசு இப்போ இழந்து போச்சு. அது ஒன்றும் ப்ராப்ளம்.
ஏன்னா அது நீங்கள் சொன்னால் தான் தெரியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நினைக்கிறாங்க, இவங்களா சொல்லிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிற கஸ்டமரு, கண்டினியூவாக விவசாயம் ஏதோ தடைப்படாமல் ஓடுதான்றதையும் சொல்லிவிடுங்க.
ஆமாம்,
இல்லை ஏதாச்சும் குறை இருந்தால் சர்வீஸ் இல்லை
இப்போ நாலு வருஷமாக எந்த தடையும் இல்லைங்க. நான் எல்லா விவசாயம் பண்ணிட்டு
இல்லை வேறு ஏதாச்சும் இருந்தாலும் ஓப்பனாக சொன்னால் நாங்கள் சால்வ் பண்ணிப்போம். ஏன்னா அடுத்து வர கஸ்டமருக்கு எங்களுக்கு திருப்தியாக இருக்கா சொல்லிவிடு.
இல்லை இல்லை, நாலு வருஷமாக அதில் ஓட்டிருந்தேன்.
ஆ ஓகேண்ணா.
இப்போ இப்போ இந்த மோட்டருக்கு அதுக்கு இது இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ ஓகே.
எந்த குறைபாடும் இல்லை இது வரைக்கும்.
சரி சரிங்கண்ணா. பேனல் மட்டும் இன்னும் கொஞ்சம் கழுவி விட்டுக்கோங்க.
நல்லா இருக்குது.
அது கழுவி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே.
ஓகே ஓகேண்ணா. இங்கேருந்து அந்த முன்னாடி இருக்கிற தென்னை மரம் செடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு டெலிவரி தண்ணி போகணும். இப்போ வந்து மாத்திரைக்காய் நட்டுருக்காங்க. இந்த பக்கம் குண்டு மல்லி. பேனல் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. க்ளீன் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வோல்டேஜ் எல்லாமே பயங்கரமான டஸ்ட்டாக இருக்குது. எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா மஞ்சள் வச்சுருக்காங்க இவங்க. ஃபுல்லாகவே மஞ்சள். முன்னாடி இருக்கிற வயல் ஃபுல்லாக மஞ்சள் தான் வந்துட்டுருக்கு. சோலாரில் விளைஞ்ச மஞ்சள்கள். மஞ்சள் வச்ச டஸ்ட்டு சாம்பல் வந்து மேலே படிஞ்சிருக்கு. உண்டை மஞ்சள் இந்த பக்கம் இருக்குது.
ஃபுல்லாகவே சோலாரில் யூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு லைன் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் வந்ததே வந்து வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. பிரச்சனைனால கேமரா ஃபிட் பண்ணி சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே இங்கே சாம்பல் மஞ்சள் வச்சு சாம்பல் தான், அதனால தான் விழுந்திருக்கு. மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு what BLDC, head வந்து நாற்பது மீட்ரு, வாட்டர் வந்து முப்பதாயிரம் லிட்ரு மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணோம். பதினாறு amps D C M C breaker already அந்த மோட்டாருக்கு வச்சுருந்தது தான். அந்த டூ வே பாக்ஸ் எல்லாமே இந்த மெயின் பாக்ஸ் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். வோல்டேஜ் நூற்றி முப்பத்தொம்போது வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரம் தான், ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. மூணு புள்ளி ஆறு மூணு புள்ளி ஏழு ஆம்ஸில் தான் ஓடுது. லோடு ஆறுநூறு ஐநூற்றி எண்பது போய்ட்டுருக்கு வாட்ஸு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பாக்ஸ் மட்டும் இப்போ வச்சு கொடுத்தோம். பழைய பாக்ஸ் அங்கே இருக்குது. அதில் எம்சிபி மட்டும் தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபி ப்ளஸ் கண்ட்ரோலர் எல்லாமே இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் தான். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டாப்பாக பண்ணிகிட்டு இருப்பார். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை காலத்து ஒரு ஆறு மாதம் பண்ணுவாங்க, ஆறு மாதம் விடுவாங்க. இவர் வந்து அந்த மாதிரி இல்லாமல் கண்டினியூவாகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. விவசாயம் தான் பிரதான தொழில் இவர். அதை விட்ட வேறு எந்த ஒர்க்கும் போகிறதில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் கண்ட்ரோலர் மட்டும் தான் வச்சுருக்கோம். ஒயர் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. Two point five mm wire அவரே கொடுத்தாரு. அது பழைய கடையில் எடுத்துகிட்டு வந்து புது ஒயர் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நல்ல ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம். தண்ணி வந்து ஒரு நாற்பது அடியில் இருக்குது. கிணறு ஆழம் தொண்ணூற்றி எட்டு அடி, ரொம்ப ஆழமான கிணறு. கூட்டு கிணறு ரெண்டு மூணு பேர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.